ஜி ரத்னகுமார் ஜி வணக்கம், எப்படி இருக்கீங்க? நம்முடைய நிறைய நாம சந்தோஷம்.
வணக்கம், நல்லா இருக்கிறேன்.
அதாவது நமக்கு வந்து சமீபத்துல நடந்த ஒரு மிகப்பெரிய ஆபரேஷன் அப்படி சொன்னா நமக்கு ஒண்ணே இந்த Operation Sindoor ஞாபகம் வரும். இந்த ஆபரேஷன் சிந்தூர்ல எந்த எதிரி நம்ம நாட்டுக்குள்ள வந்து ஹிந்துவான்னு கேட்டு ஷூட் ஷூட் பண்ணி சாகடிச்சுட்டு மோடி கிட்ட போய் சொல்லு அப்படின்னு சொல்லி பெண்கள் கிட்ட சொல்லிட்டு போனானோ அந்த பேர்ல ஒரு மிகப்பெரிய Operation Sindoor நம்ம நாடு நடத்துச்சு. அது நடத்தி முடிச்ச பிறகு அது ஒரு பக்கம் வந்து இந்த சண்டையை வந்து நிறுத்தினது நாங்க தான் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா ஒரு பக்கம், ட்ரம்ப் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காரு, அது விளையாட்டா இருக்கு, நோபல் பரிசு கேட்கிறாரு, அதெல்லாம் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அடி வாங்கின Pakistan அடி வாங்கி அந்த இடத்துல நமக்கு வந்து எந்த இடங்கள்ல தாக்குதல் நடந்ததோ அதெல்லாம் வந்து வீடியோவா வெளியே வந்தது. பல பேர் சாகறதுக்கு இறந்து போனாங்க, தீவிரவாதிகள் முகாம்லாம் தகர்க்கப்பட்டது. மும்பை குண்டு வெடிப்பினுடைய தீவிரவாதி அந்த குடும்பமே அழிஞ்சு போச்சு. இப்படி எல்லாம் செய்திகள் வந்தது. ஆனாலும் நான் கீழே விழுந்துட்டேன், மீசையில மண் ஓட்டலைங்கிற மாதிரி நிறைய Pakistan தொடர்ந்து பேசிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் Pakistan நாட்டுக்குள்ள இருந்து பேசுறது, இன்னொன்னு வெளியே இருந்து பேசுறது, இப்படி ஏதாவது பேசிட்டே இருக்கானுங்க. நீங்க இந்த அடி வாங்கின வந்து பயத்துல ஒரு பிதற்றல் அப்படின்னு நாம கடந்து போறதா, இல்ல இதையெல்லாம் கூட நாம இதை ஒரு சீரியஸா எடுத்து பேசணும்னு நினைக்கிறோமா என்ன? நீங்க நீ உங்களோட பார்வை எப்படி அது? நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதாவது இப்ப நேத்திக்கு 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 முந்தின நாள் வந்து Pakistan உடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் குவாசா ஷெரீப் அப்படின்றவரு சொல்லியிருக்கிறார்.
ம்
நீங்க சொன்ன மாதிரி அடி கன்னத்துல பலார்னு விழுந்ததுன்னு வச்சுங்க, பொறி கலங்கிடுச்சின்னுவாங்க.
ம் <laughs> ஆமா.
அந்த மாதிரி பொறி கலங்கின நிலையில அவர் சொல்ற அப்பன் பாட்டன் முப்பாட்டன் முப்பாட்டனுக்கு முப்பாட்டன் அவன் கும்பிடுற சாமி அவன் அவன் கடைபிடிக்கிற மதம் எல்லாம் உருவாகிறதுக்கு முன்னாடியே பொது ஆண்டு முன்னூத்தி இருபத்தி ரெண்டு அந்த ஆண்டுலயே மௌரிய பேரரசு,
கரெக்ட். ம்
அந்த பேரரசனுடைய மேற்கு எல்லை ஈரான் வரைக்கும் இருந்தது. இன்னைக்கு இருக்கிற ஈரான் வரைக்கும் இருந்தது.
ம்
வடக்கு எல்லை இமயம், தெற்கு எல்லை அனுதார அனுராதபுரம் வரைக்கும் இருந்தது.
ம் ம்
அனுராதபுரம்னா அன்னைக்கு இலங்கைக்கு பேரு அனுதா அனுராதபுரம் தான்.
கரெக்ட். ம்
அப்படி இருக்கிற போது இந்த மௌரிய பேரரசு இவ்வளோ பெரிய ஆஹ் நிலப்பகுதியை கிழக்கு எல்லையாக இன்னைக்கு இருக்கிற மியான்மர்
ம் ம்
அது வரைக்கும் இந்த மௌரிய பேரரசு இருந்தது.
இதுல இந்த தமிழகம் சேர சோழ பாண்டியர் மற்றும் அனுதா அனுராதபுர மன்னர் இவங்க வந்து சேட்டிலைட் ஸ்டேட். இந்த மௌரிய பேரரசின் கீழ். ஏன் இவங்களை மௌரிய பேரரசு வெற்றி கொள்ளலைன்னா இவர்கள் நம்பிக்கைக்குரிய மன்னர்கள், தேசபக்தி தேச விசுவாசத்தோட இருக்கிறவங்க அப்படின்றதுக்காக அவரோட பேரரசின் அங்கமாக இவங்க இருந்தாங்க. இன்னைக்கு மகாபாரதத்துல பாண்டிய மன்னர் போய் படைகளுக்கு உணவளித்தார் அப்படின்னு ஒரு ரெஃபரன்ஸ் இருக்கு. இது வந்து மௌரிய பேரரசு கிமு பொது பொது ஆண்டுக்கு முன்பு முன்னூத்தி இருபத்தி ரெண்டு சா கௌடில்யர் என்கிற சாணக்கியர், அந்த சாணக்கியர் காஞ்சிபுரத்துக்கு வந்து சாஸ்திரங்கள் கற்றுக்கொண்டு போனதாக வரலாற்று குறிப்புகள் இருக்கு. இந்த காலத்துல கிரேக்கத்தினுடைய இன்னைக்கு இருக்கக்கூடிய கிரீஸ், கிரேக்க நாட்டினுடைய வியாபார தொடர்புகள் இருந்துச்சு. அத அந்த கிரேக்கர்களை நம்ம தமிழ்ல யவனர்கள்னு குறிப்பிட்டிருக்கிறோம். அந்த யவனர்களுடைய அந்த ஒரு மெகஸ்தனிஸ் அப்படின்ற ஒரு பயணி கிரேக்கத்திலிருந்து வந்து மௌரிய பேரரசுடைய விஸ்தீரணம் முழுக்க பதிவு பண்ணிட்டு போயிருக்கிறார். ஆனா இந்த சிந்தூர் ஆபரேஷன்ல சித்தங்கலங்கி போன Pakistan அமைச்சர் அவுரங்கசீப் தான் அப்படின்னு சொல்றாரு. இந்த அவுரங்கசீப் கூட இன்னைக்கு இருக்கிற காபூல்ல இருந்து நம்ம தக்காணம் வரைக்கும் தமிழக எல்லைக்கு வரல, தமிழக ஆந்திர கர்நாடக எல்லைக்கு வரல, ஒரு பகுதிக்கு தான். அதே போல கிழக்கு பாத்தீங்கன்னா வங்காளத்தை தாண்டி போகல, வடகிழக்கு மாநிலங்கள்ல அகோம் பேரரசு இருந்தது. இவங்களை ஓட ஓட விரட்டுனாங்க. அப்படி இருக்கிற போது வரலாறும் தெரியல, இவர்களுடைய நாடே அதிகார பிச்சை வாங்கினது. எப்படின்னா நம்ம ரோட்ல நடந்து போறோம்னா நம்ம மார்ல முதுகுல குத்தி கிழிச்சி நம்ம பாக்கெட்ல இருந்து பறிச்சுக்கின்னு போன மாதிரி இந்துக்களை கொன்றொழித்து உருவா நாடு வாங்கினவங்க இந்திய வரலாற்றை பற்றி பேசுறது ரொம்ப நகைப்புக்குரியதா இருக்கு.
ஒரே ஒரு விஷயம் நீங்க சொல்றது, இந்த சினிமால சாதாரணமா சொல்லுவாங்க, டேய் இவனுக்கு வரலாறும் தெரியல, புரி புவியியலும் தெரியல, இந்த முட்டா பைய பேசுறதெல்லாம் நாம கணக்கிலே எடுத்துக்க வேண்டான்னு. நீங்க சொல்றத பார்த்து நாம பார்த்தா நமக்கு இதுல இந்த விஷயத்துல இவனுக்கு ஒரு ஞானமும் கிடையாது, அறிவும் இல்லை. ஆனா எதையோ உளரணும்னு உளறிட்டு இருக்கான். ஏன்னா ஒரு விஷயம் பாருங்க, நம்ம ஊர்ல இவன் பேசுற மாதிரியே பல பேர் பேசிட்டு இருக்கான்.
அது காங்கிரஸ் கட்சியில இருக்கக்கூடியவங்களா இருக்கலாம், இல்ல Tamilnadu ல இருக்கக்கூடிய இந்த திராவிட இயக்க சித்தாந்தவாதிகளா இருக்கலாம். இவன் எல்லாம் எந்த Pakistan உடைய அமைச்சர், குறிப்பா ராகுல், காங்கிரசினுடைய ராகுல் காந்தி, இந்த மாதிரி பல பேரு இவங்க இந்த Pakistan உடைய அமைச்சர்கள், Pakistan ல இருக்கக்கூடியவர்கள் பேச என்ன பேசுறாங்களோ அதையே அவங்களுடைய எண்ண ஓட்டத்தை இவங்க பேசுற மாதிரியே பேசிட்டு இருக்காங்க. உதாரணமா Pakistan ல இருக்கக்கூடிய அந்த கிரிக்கெட் வீரர் ராகுல்ல பாராட்டினதா இருக்கலாம், இல்ல வந்து அங்க வந்து தும்ம விமானத்தை சுட்டு வீழ்த்திட்டார்கள், அது ஆதாரம் கொடு ஆதாரம் கொடு அப்படின்னு சொல்லி போர் சமயத்துல இரு நாட்டு, நம்ம நாட்டுல போர் நடந்துட்டு இருக்கு, நம்ம நாடு ஒரு நாடை தாக்கிட்டு இருக்கு Pakistan, அந்த நேரத்துல வந்து ஆதாரத்தை கொடு ஆதாரத்தை கொடு அப்படின்னு கேட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு ஒரு குழந்தை, சிறுபிள்ளைத்தனமான, எந்த நேரத்துல என்ன கேட்கணும்னு குழந்தைக்கு தான் தெரியாது. ஆனா அந்த அதனாலதான் ஒருவேளை நம்ம ராகுல் கூட அந்த விஷயம் தெரியாதனாலதான் என்னன்னு தெரியல, இந்த சோசியல் மீடியாலாம் கூட அவரை பப்பு பப்புன்னு வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. அதனால அதே மாதிரி இந்த எதுக்கு நான் இதை சொல்ல வரேன்னா, அந்த Pakistan உடைய குரல் அவன் என்னெல்லாம் பேசினானோ பேசணும்னு நினைக்கிறானோ அதை நம்ம ஊர்ல சில பேரை உருவாக்கி அவங்க மூலமா பேசிட்டு இருக்கான். அப்படிதானே? கரெக்ட் தானே?
கரெக்டு. அதுதான் இப்ப நம்ம போன வாரம் நம்முடைய முன்னாள் மத்திய அமைச்சர் ப சிதம்பரம் அவர் வந்து நிதி அமைச்சராகவும் இருந்தாரு, பாதுகாப்புத்துறை அமைச்சராகவும் இருந்தார்.
ம் ம்
அவரு அமைச்சர் உள்துறை அமைச்சரா இருந்தார்.
உள்துறை அமைச்சரா இருந்தார். ம்
அவரு உள்துறை அமைச்சரா இருந்த காலத்துல தான் மும்பை அட்டாக் நடந்தது.
ம்
அதுக்கு நாங்க பதிலடி கொடுக்கறதுக்கு வந்து நாங்க நினைச்சோம், ஆனா அமெரிக்க தலையீட்டுனால நாங்க கொஞ்சம் பின்வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்றார்.
ம்
அப்ப இவர்கள் உலக நாடுகளினுடைய அழுத்தத்துக்கு ஆளாகி பெட்டி பாம்பாக சுருண்டு கிடந்தார்கள்.
ம்
அது இன்னைக்கு வெளியே வருதுன்றதுக்காக இப்ப இன்னைக்கு நாம போய் சிந்தூர்ல அடிச்சிட்டோம், Pakistan ஐ நொறுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லும் போது இவங்களால நம்ப முடியல.
ம்.
என்னது அடிச்சிட்டாங்களா Pakistan ஐ, நம்ம பயந்து போயில இருந்தோம்.
<laughs>
அதனுடைய வெளிப்பாடு தான் ராகுல் காந்தியினுடைய பேச்சும் ப சிதம்பரம் அதை உறுதி செஞ்சிருக்கிறார்.
கரெக்ட்
ஒரு உள்துறை அமைச்சர் வந்து சொல்றாருன்னா அதை நாம சும்மா ஏதோ தெரியாம சொல்லிட்டாருன்னு நம்ம புறக்கணிக்க முடியாது.
கரெக்ட்.
அந்த வகையில காங்கிரஸ் வந்து உலக நாடுகளுக்கு பயந்தது என்பதை விட Pakistan உக்கு பயந்து கிடந்ததுன்றது ரொம்ப இந்த நாட்டை கேவலப்படுத்தக்கூடிய, நம்முடைய வரலாற்றையும் நம்முடைய வீரத்தையும் கேவலப்படுத்தக்கூடிய ஒரு செயல்ல இந்த காங்கிரஸ் அரசாங்கம் ஈடுபட்டிருக்கிறதுன்றது இந்த சிதம்பரம் அவர்களுடைய பேச்சு மூலமா தெரிய வந்திருக்கு.
ம்
இதற்கு ஒத்து உதவும் விதமாக தான் ஆசிப் குவாசா ஆசிப் பாதுகாப்புத்துறை பேசியிருக்கிறார்.
ம் கரெக்ட்.
இதுல இன்னொரு விஷயம், நான் வந்து பொது யுகம் பொது யுகத்துக்கு முன்னாடி சொன்னேன், பொது ஆண்டுக்கு முன்னாடி குறிப்பு சொன்னேன், சிலப்பதிகாரம்.
ம் ம் பொது ஆண்டு. ம்
சிலப்பதிகாரத்துல
நீங்க இந்த பொது ஆண்டு, இந்த சிலப்பதிகாரம், இந்த விஷயம் இது சொல்லும் பொழுது எனக்கு இன்னொரு விஷயமும் ஞாபகம் வருது. அதாவது Pakistan உங்கிற ஒரு நாட்டை நாங்க வந்து அல்லாஹ் தான் உருவாக்குனார், அல்லாஹ் தான் கொடுத்தாரு அப்படின்னு சொல்றாங்க. Pakistan உங்கிற ஒரு நாடு அல்லாவால் கொடுக்கப்பட்டதா? யாரோட கருணையால, யாரோட என்ன, எதனால அந்த நாடு Pakistan உங்கிற ஒரு நாடு பிரிக்கப்பட்டது? இதெல்லாம் நம்ம வரலாறு. அன்பார்ச்சுனேட்லி நம்மளுடைய துரதிர்ஷ்டம், நம்ம நாட்டினுடைய முதல் கல்வி அமைச்சரா ஒரு முஸ்லீம் இருந்ததுனால இந்த மாதிரி விஷயங்களை முழுமையாக நம்முடைய பாட புத்தகங்களுடைய மாணவர்கள் படிக்க முடியாத அளவுக்கு பண்ணிட்டாங்க. உண்மையில நடந்தது என்னங்கிறதே தெரியாத அளவுக்கு பண்ணிட்டாங்க. அதனாலதான் இவங்கெல்லாம் இன்னைக்கு பேசுறாங்க, ஏதோ Pakistan வந்து அல்லாஹ் பிரிச்சு கொடுத்தாருன்னு. அல்லாஹ் பிரிச்சு கொடுத்தாரு, எத்தனை இந்துக்களுடைய உயிரை படுகொலை பண்ணி என்னெல்லாம் பண்ணி எப்படியெல்லாம் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவை நாங்க பிடிச்சிருவோங்கிறதோ, அதே மாதிரி இன்னொரு வார்த்தையும் கூட அதே அமைச்சர் பேசியிருக்காரு. அவங்க இந்த Operation Sindoor சமயத்துல இந்தியாவுக்கு எதிராக பல நாடுகள் நட்பு நாடுகளா இருந்ததெல்லாம் எதிரி நாடுகளா மாறிட்டாங்களாம். ஆபரேஷன் சிந்தூருக்கு அப்புறம் எல்லாரும் இந்தியாவுக்கு எதிரி நாடா மாறி இன்னைக்கு பல நாடுகள் Pakistan உக்கு ஆதரவு நாடுகள், நட்பு நாடுகளாக மாறிவிட்டார்கள். ஆகவேனால உலக நாடுகள் எங்க என் பக்கம் இருக்கு, ஆகையினால இந்த போர் என்பது நிச்சயமாக தொடரும் அப்படிங்கறதெல்லாம் பேசியிருக்காங்க.
ஆமா,
நம்ம நம்முடைய ராணுவ தளபதி இந்த மாதிரி ஏதாவது தொடர்ந்து வாலாட்டிட்டே, இவன் வாலாட்டிட்டு தான் இருப்பான், வாலாட்டிட்டே இருந்தான்னு சொன்னா வாழை ஒட்ட நொறுக்குவோம், நறுக்குவோம். உலக வரைபடத்திலேயே Pakistan உங்கிற ஒரு நாடு இல்லாம போறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு அப்படின்னு கடுமையான எச்சரிக்கை சொன்ன பிறகுதான் இவனுங்க இந்த பயத்துல டேய் நானும் ரவுடி தான் நானும் ரவுடி தான்னு சொல்லிட்டு சுத்துவானுங்க பாருங்க. இந்த பயம் கை கால்லாம் உதிரும்.
அந்த அந்த
அதனால ஒரே இடத்துல நின்னா கை கால் உதுறது தெரிஞ்சு போயிடும். ஆகையினால அதுக்கு மறைக்கிறதுக்காக நானும் ரவுடி தாண்டா நானும் ரவுடி தாண்டான்னு சொல்லிட்டு நான் அப்படி பண்ணிடுவேன் இப்படி பண்ணிடுவேன்னு சுத்துவானுங்க. அந்த மாதிரி கம்பு சுத்தக்கூடிய, காத்துல கம்பு சுத்துற வேலையை அந்த அமைச்சர் செஞ்சிட்டு இருக்காரு அப்படிங்கறத நான் பாக்குறேன். அப்படி தோணுது எனக்கு.
அதான் அத வடிவேலு ஒரு காட்சியில, திரைப்பட காட்சியில சொல்ற மாதிரி, என் ஏரியாவுக்கு வாடா, அங்க வாடான்னா ரொம்ப உக்கரமா இருப்பேன் அப்படின்னு சொல்லுவாரு.
<laughs>
அந்த மாதிரி இந்த Pakistan அமைச்சர் வந்து நீங்க சொன்ன மாதிரி இந்த இந்திய வரலாற்றை தெரியாத, அவங்களுக்கு வரலாறே கிடையாது.
ஆமா. ம்.
அவங்க நாடு என்ன நாற்பத்தி ஏழுல இருந்து தானே அவங்களுக்கு வரலாறு, அதுக்கு முன்னாடி ஏது அவங்களுக்கு வரலாறு?
கரெக்ட்.
அதனால அவங்களுக்கு வரலாறு தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம்.
ரெண்டாவது நீங்க சொன்ன மாதிரி அங்க இருக்கிற முட்டாள்தனமா அறிவு இல்லாம வரலாறு அறியாம பேசுறாங்க, இங்க இருக்கிறவங்களும் சிலர் பேசுறாங்கன்னா அதுக்கு காரணம், அதுக்கு மெயின் காரணம் பாருங்க, இந்த நாட்டை ரத்த களரின் மூலமா உடைச்சி நாடு வாங்கின பண்ணோம். அவங்களுடைய ஒரே நோக்கம் இந்த நாட்டை பிடிக்கணும்னு இருக்குது. இந்த நாட்டுல எப்படியாவது காலை வச்சிடணும் அப்படின்றது ஒவ்வொரு பாகிஸ்தானியனுடைய கனவா இருக்குது. ஆனா நாம நிலவுல காலை வச்சு நிலவின் தென்பகுதிக்கு யாருமே போக முடியலன்னாங்க. நாம முதல் முயற்சியில போயிருக்கிறோம்.
ம்.
செவ்வாய்க்கு போக முடியாத சூழ்நிலையில நாம வந்து முதல் முயற்சியில நம்ம போயிருக்கிறோம். அதுவும் மிக மிக குறைந்த செலவுல.
ம்.
இப்படி இதெல்லாம் இவர்களுக்கு தெரியவில்லை.
கரெக்ட்.
இவர்களுக்கு இந்த இந்த சிந்தனை வந்து எப்பவுமே அடுத்தவனை பார்த்தே இவங்களுக்கு பொறாமைப்பட்டு கொண்டு இருக்கிறவனுக்கு அவர்கள் எப்படி உழைக்கிறார்கள் முன்னேறுகிறார்கள்ன்றது தெரியவே வாய்ப்பே இருக்காது.
ஆமா.
அந்த நிலைமையில தான்
ஆமா, எனக்கு எனக்கு ஒரே ஒரு விஷயம் ஞாபகம் வருது டக்குன்னு. நீங்க இந்த நிலவுக்கு இது செவ்வாய் கிரகத்துக்கு போனது அதெல்லாம் சொன்ன உடனே தான் ஒண்ணு ஞாபகம். நம்ம செல்தட்டி சிவகுமார் நடிகர் செல்தட்டி சிவகுமார்னா நமக்கு எல்லாருக்கும் புரியும். இப்ப அவர் கூட சொன்னாரு, இந்த நாடு ஒரு பெரிய ஏழை நாடு, எதுக்கு போய் நீங்க வந்து நிலவுக்கு இது செவ்வாய் கிரகத்துக்கெல்லாம் ராக்கெட் விடணுமா, ஸ்பேஸுக்கு அனுப்பணுமா, ஆட்சி பூச்சின்னு கத்துனாரு. சரியான மழை என்னன்னு நாம கணிச்சு அந்த ராக்கெட் நம்மளுடைய ஸ்பேஸ்ல போன பிறகு அதை அனுப்பிச்ச டீட்டெயில்ஸை பார்த்து நம்ம முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எல்லாம் எடுத்த பிறகு தெரியாம சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி அவரே மன்னிப்பு கேட்டது. இதெல்லாம் நீங்க அந்த இது செவ்வாய் கிரகம்னு சொன்ன உடனே எனக்கு இந்த சம்பவம் ஞாபகத்துக்கு வருது. அதனால நாம இந்த மாதிரி சயின்ஸ்ல அறிவியல்ல எல்லாம் வளர்ந்து உலகம் முழுக்க இன்னைக்கு பல நாடுகள் நம்ம நாட்டுல இருந்து ராக்கெட்டை ஏவக்கூடிய, நம்முடைய ஸ்ரீஹரிகோட்டால இருந்து பயன்படுத்தக்கூடிய ராக்கெட் ஏவுதளமாக ஸ்பேஸுக்கு அனுப்பக்கூடிய செயற்கைக்கோள்கள் அனுப்பக்கூடிய இடமா நாம இப்படி விஞ்ஞானத்திலயும் சரி அறிவியல்லையும் சரி தொழில்நுட்பத்திலையும் சரி வளர்ந்துருக்கோம்.
அதாவது
ஆனா அதுக்கு நேர்மாறா இன்னைக்கு பஞ்சத்திலையும் பட்டினிலையும் வளர்ந்து போயிருக்கக்கூடிய நாடா Pakistan இருக்கு. இருந்தாலும் அந்த கொட்டம் அடங்க மாட்டேங்குதுங்க பாருங்களேன். அதுதான் நமக்கு ஒரு பெரிய ஆச்சரியமா கேள்விக்குறியா இருக்கு.
இதுல போன மாசம் Pakistan ல திடீர் மழை வெள்ளம். அப்ப இதே அமைச்சர் என்ன சொன்னார்னா, இந்த தாழ்வான பகுதிகளில் இருக்கிற மக்கள் எல்லாம் என்ன பண்ணுங்க, இந்த மழை நீரை கொள்கலன்கள்ல சேமிச்சு வச்சுங்க, நம்மளுக்கு இந்த வெள்ளம்ன்றது நம்மளுக்கு வந்து ஆபத்து, பேரிடர் கிடையாது, நம்மளுக்கு வரோம், ஏன்னா தண்ணி இல்லை, அதனால மழை வெள்ளத்தை கொள்கலன்கள்ல சேமிச்சு வச்சுங்க. இவங்களால குளம் கட்ட தெரியவில்லை, குட்டை வெட்ட தெரியவில்லை, நீர் நிர்வாகம் தெரியவில்லை.
உம்
மழை வெள்ளத்தை எப்படி சேமிச்சு வைக்கணும், எது குண்டா அண்டா பாத்திரம் இதுல எல்லாம் புடிச்சு வச்சுக்கிட்டா மழை வெள்ளம் மழை சேகரிப்பு வந்துருமா? அப்ப இவர்களுடைய எண்ணம் சிந்தனை எந்த அளவுல இருக்கு பாருங்க இவர்களுக்கு.
உம்
ஏன்னா இவனுங்க வந்து எந்த நாட்டுக்கு போனாலும் படையெடுத்து அச்சுறுத்தி அந்த நாட்டை பிடிச்சி மதம் மாத்தி செஞ்சுன்னு இருக்கிறவங்க இவங்களுடைய முன்னோர்களுடைய வழக்கம் அது.
உம்
இவர்களுக்கு வந்து எந்த திறமையும் கிடையாது.
இங்க இந்தியாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி இங்கெல்லாம் நாங்க தான் இந்த கட்டடம் எல்லாம் பண்ணோம் அப்படின்னு எல்லாம் பெருமை பீத்துக்கக்கூடிய இந்த முகலாய வாரிசுகள் அவர்களுடைய அசல் தேசத்துல என்ன கட்டடங்கள் இருக்குதுன்னா ஒண்ணுமே இல்லை.
ம்.
அங்க வெறும் மண் குடிசை, ஒரு நீர் நிர்வாகம் தெரியாது, ஒரு வீடு கட்ட தெரியாது, ஒரு பெரிய கட்டடங்கள் கட்ட தெரியாது.
கரெக்ட்.
ஆனா வரலாறு பேச வந்துடுறாங்க. இவர்களுக்கு முட்டு கொடுக்கவும் இங்க சில தேச விரோத மனம் கொண்டவர்கள் இருக்கிறார்கள்ன்றது ரொம்ப வருத்தம் அளிக்கக்கூடிய செய்தியா இருக்கு.
இல்ல, இப்ப இந்த அமைச்சர் பேசினார்ல இந்த விஷயத்துல, ஏதோ உலக நாடுகள்லாம் அவருக்கு அவங்களுக்கு சப்போர்ட்டா இப்ப ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு உலக நாடுகள் இந்தியாவுக்கு எதிராக போயிடுச்சு, Pakistan உக்கு ஆதரவாக நட்பாக பாதிக்கப்பட்ட எங்களுக்கு உதவி உத பாதிக்கப்பட்டன்னு கூட சொல்லவே இல்லை அவங்க, Pakistan உக்கு ஆதரவாக பல நாடுகள் எங்களுக்கு ஆதரவு கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா நான் தோத்துட்டேன்னு சொல்ல முடியாது, அதனால நாங்க எங்களுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுறேன். அப்படி ஏதாவது உலகத்துல ஏதாவது நாடுகள் அவருக்கு நட்பா இருக்கிற மாதிரி எனக்கு தெரியலங்க. ஒண்ணு ரெண்டு நாடுகள் நமக்கு வந்து டர்க்கி இந்த மாதிரி சில நாடுகள் நம்ம எதிர்பார்க்கிற விஷயம் எதிர்பார்க்கிற நாடுகள், இந்த நாடுகள்லாம் நமக்கு பல சமயங்கள்ல இடை அதனால அந்த மாதிரி நாடுகளை தவிர்த்து பல நாடுகள் இன்னைக்கும் Pakistan உக்கு ஏதோ ஆதரவு கொடுக்கிற மாதிரி தெரியல. ஆனா அந்த Pakistan அமைச்சர் கிளைம் பண்றாரு, பல நாடுகள் எங்களுக்கு ஆதரவாக இருக்கு அப்படின்லாம் சொல்லி சொல்றாரு. அது எவ்வளவு தூரம் என்னோட இதுவும் இல்லை, எதுவும் அது மாதிரி தெரியல. உங்களோட அவர் சொல்றதுல ஏதாவது அர்த்தம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
அது வந்து இந்த நூற்றாண்டின் ஆகச் சிறந்த நகைச்சுவையாக இதை எடுத்துக்கலாம். எப்படின்னா, இந்த சிந்தூர் ஆபரேஷன் விஷயமா Pakistan போய் ஐநா சபையில ஒப்பாரி வச்ச போது நம்முடைய இராணுவ நடவடிக்கை சரி அப்படின்னு ஒட்டுமொத்த நூத்தி தொண்ணூத்தி மூணு நாடுகள்ல நூத்தி தொண்ணூறு நாடுகள் நம்ம பக்கம் நின்னுச்சு.
ம். ம். கரெக்ட். ம்.
இன்னைக்கு அமெரிக்கா ஏதோ ஓசியில கோதுமை கொடுக்கிற மாதிரி அவங்க அமெரிக்கா தான் பின்னாடி இருக்குதுன்னு நினைச்சுக்கிறாங்க Pakistan. அதே Pakistan வந்து சாரி அமெரிக்கா வந்து ஐநா சபையில இந்தியாவுக்கு ஆதரவா தான் நின்னது.
ம். ம். ம்.
Pakistan உக்கு ஆதரவா நின்னது ஒரே நாடு துருக்கி.
கரெக்ட். ம்.
துருக்கியினுடைய ட்ரோன் எடுத்துன்னு வந்து இங்க வாங்கின அடி என்பது துரு Pakistan உக்கு மட்டும் இல்ல, துருக்கிக்கும் இன்னைக்கு பொறி கலங்கி போய் இருக்கிறது.
<laughs> ம். மறைமுகமா சைனாக்கும்.
அதனால உலக நாடுகள் ஆதரவு பெருகி போச்சுன்னா, அந்த பாருங்க ரோட்ல அடி வாங்கி விழுந்துட்டா ரோட்ல போறவங்க எல்லாம் அடடா பாவம் அடிபட்டான் அப்படின்னு ஏதோ தண்ணி கொடுங்க மருந்து கொடுங்க அப்படின்னு சொல்றது வழக்கம்.
ம். ம். ம்.
இதெல்லாம் ஆதரவுன்னு எடுத்துக்கணுமான்றது
ஆமா. ஐயோ பாவம்னு.
ஆஹ் ஐயோ பாவம்னு
ஐயோ பாவம். அ.
அடி வாங்கி விழுந்து கிடக்கிறவனுக்கு உதவி பண்ணா ஐயோ பாவன் உதவி பண்றது, பாத்தியா எவ்வளவு பேர் எனக்கு ஆதரவா இருக்கிறாங்க அப்படின்னு பேசுறதுக்கும் Pakistan அமைச்சர் சொல்றதுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை.
ம். ம். உண்மையில நாம இந்த ஒரு பக்கம் இந்த க- டர்க்கி மாதிரி துருக்கி மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நாடு ரோக் கண்ட்ரீஸ்க்கு பர்டிகுலரா நம்ம தமிழ் இது Pakistan, பா- இன்னைக்கு Pakistan உக்கு அது ஒரு ரோக் கண்ட்ரி. அது எப்ப பாரு ஏதாவது ஒரு கலவரம், இப்போ வெடிகுண்டு, இந்த மாதிரி சத்தம், ஒரு அமைதியின்மை, நிம்மதியான வாழ்க்கைங்கிறதே அந்த நாட்டு மக்கள் தெரியாத ஒரு விஷயமா மாறிட்டு. ஆஹ் இன்னொரு பக்கம் நம்ம இந்த டர்க்கி விஷயத்து டர்க்கி ஆதரவு கொடுத்தான்னு டர்க்கி வந்து துருக்கி வந்து அந்த துருக்கிக்காக எந்த துருக்கி நாட்டுல ஒரு கலீஃபா வரணும்னு சொல்லி இந்த நாடு இந்த நாட்டு மக்களை முன்னிறுத்தி அவங்க எல்லாரையும் போராட வச்ச இந்த காங்கிரஸ் இயக்கம், காந்தியடிகள் அவர்கள் இதெல்லாம் பண்ண பிறகு கூட கொஞ்சம் கூட இந்த நன்றி உணர்வே இல்லைங்கிறத டர்க்கி அடிக்கடி நிரூபிச்சுட்டே இருக்கு. அஹ் நம்ம வெறும் இந்த விஷயத்துக்கு மட்டும் சொல்ல, பல விஷயங்கள்ல நம்முடைய ஏற்றுமதி இறக்குமதி விஷயங்களா இருக்கலாம், பல விஷயங்கள்ல அஹ் நமக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை கா இந்த டர்க்கி போன்ற நாடுகள் முஸ்லீம்ங்கிற ஒரே காரணத்திற்காக, முஸ்லீம் நாடுகள் காரணத்திற்காகவே இவங்க வந்து Pakistan ஆதரவு தெரிவிக்கிறாங்களோ. ஆனா வளைகுடா நாட்கள் நாடுகள் இதெல்லாம் ஒன்றும் பெரிய அளவுக்கு Pakistan உக்கு ஆதரவாக குரல் கொடுக்கல, அவங்களுக்கு பின்னாடி நாங்க இருக்கோம் அப்படின்னு சொல்ல, உலகம் முழுக்க இருக்கக்கூடிய முஸ்லீம் நாடுகளுக்காக ஒரு அமைப்பை உருவாக்கி அந்த அமைப்புகள்லாம் வந்து ஏதாவது ஒரு முஸ்லீம் நாட்டுக்கு பிரச்சனைன்னா உடனடியா நாமளும் குரல் கொடுக்கணும், நாமளும் வந்து அவங்க ஆதரவா களத்துல அப்படின்னு நாடுகள்லாம் ஒன்னா எடுக்கும் கூட இந்தியாவுக்கு எதிராக எவனும் வாய் திறந்து பேசவே எந்த நாடும் பேசல. ஆனா இவ இந்த அமைச்சர் பேசுறது சும்மா நீங்க சொன்ன மாதிரி எதுவுமே இல்ல, எதையாவது சொல்லணுங்கிறதுக்காக இல்ல, அந்த நாட்டு மக்கள் மத்தியில ஒரு ஆதரவு இருக்கு, தைரியமா இருங்க அப்படின்னு தைரியத்தை.
அந்த மாதிரி இது இந்த Pakistan பாதுகாப்பு அமைச்சர் காஜா ஷெரீப்புக்கு மட்டும் இல்லை, இந்திய வரலாறு தெரியல அப்படின்றது நம்முடைய காங்கிரசினுடைய முன்னாள் தலைவர், இந்நாள் மா மக்களவை உறுப்பினர் ராகுல் காந்திக்கும் இந்த தேசத்தினுடைய வரலாறு தெரியல. ஏன்னா இந்தியா ஒருபோதும் ஒரு நாடாக இருந்ததில்லைன்னு அவரும் சொல்றார். இப்ப இந்த Pakistan மினிஸ்டர்னுடைய வார்த்தைகளும் இந்த நாட்டினுடைய எதிர்கட்சி தலைவருடைய வார்த்தைகளும் ஒரே மாதிரியாக இருக்கிறது என்றால் இவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய இணைப்பு என்ன, இவர்களுடைய ஒரு ஒரு ஒருமுகமான செயல் திட்டம் என்னவா இருக்கும் அப்படின்றத நாம சிந்திக்க வேண்டிய நேரம். இந்த பொது ஆண்டுக்கு முன்ன மட்டும் இல்ல, பொது ஆண்டுக்கு பின்னரும் கூட சிலப்பதிகாரத்துல ஆஹ் பாண்டிய மன்னர்கள் இவங்களுடைய எல்லையாக இமயம், வடகங்கை இப்படின்னு குறிப்புகள் இருக்கு. தமிழ் தமிழ் இலக்கியங்கள் மட்டுமல்ல, இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழ் புத்தகங்கள், அந்த புத்த மத புத்தகங்கள்லையும் கூட இந்த தேசம் இலங்கை வரை ஆப்கானிஸ்தான், ஈரான் முதல் இந்த பக்கம் மியான்மர்ல இருந்து இந்த இலங்கை வரையிலும் ஒரே தேசமாக நீண்ட நெடிய நாட்களாக இருந்திருக்கிறது. இதுல இந்த அமைச்சர் சொல்றாரு, அவுரங்கசீப் தான் ஒன்று ஒருங்கிணைத்தாரு அப்படின்னு சொல்றாரு. நான் அந்த அவுரங்கசீப்பினுடைய ஆட்சி அதிகபட்சமா நாற்பது ஆண்டுகள், பல ஆயிரம் ஆண்டுகள் வரலாறு கொண்ட இந்த நாட்டுல நாற்பது ஆண்டுகள் வரலாற்றை முன்னிறுத்தி பேசக்கூடிய Pakistan அமைச்சனுடைய முட்டாள்தனத்திற்கும் நம்முடைய இங்கே இருக்கக்கூடிய எதிர்கட்சி தலைவனுடைய அறியாமைக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. ஆகவே நாம இந்த போன்ற பொய் புரட்டு அறியாத பிள்ளைகள் பேசக்கூடிய பேச்சுக்களை புறக்கணித்து நாம் நம் தேசத்தோடு நிற்போம், நம்மளுடைய தேச வரலாற்றை தெரிந்து கொள்வோம், அறிந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.